கடந்த ரெண்டு நாள் கோயம்புத்தூரே அதிர்து இல்ல. அண்ணன் ராஜ்மோகன் அவர்கள் சொன்னது போல சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு மணி நேரம், ஆனால் அங்கேருந்து ஹோட்டல்லேருந்து இங்கே வரணும்னா பதினெட்டு நிமிஷத்தில் வந்துடலாம். ஆனால் இங்கே வர்றதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆகுது என்று சொன்னால் அதுதான் தலைவர். எல்லாம் உணர்வு பூர்வமாக இங்கே நீங்கள் இத்தனை பேர் எட்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் தளபதி மேல் வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். யாரு ஒருத்தருக்கும் ஒருத்தர் ரூபாய் பணம் கொடுத்து கூப்பிடலங்க. மாநாட்டிலையும் சரி, இங்கேயும் சரி, கழக செயலாளர்கள் ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு அந்த அடையாள அட்டையை கொடுத்தாங்க. அது கொடுத்து இங்கே வந்தவங்க அத்தனை பேரையும் நான் போய் பார்க்குறேன். நம்மளுடைய கரூர் மாவட்டத்தில் மட்டும்தான் ஒரு பஸ் ஏதோ பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு ஒரு இருபத்தி ஒரு பேர் வரலங்க. மீதி எல்லாம் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வந்த கழக தொண்டர்கள் என்று சொன்னால் அதுதான் தமிழக வெற்றி கழகம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்த வருடம் இதே மாதம் கண்டிப்பாக தலைவர் அவர்கள் முதல்வராக அமர்வார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.